வாங்க வாங்க நம்ம சத்யாவுக்கு வாங்க.
உங்கள் சத்யா மதுரை மேலமாசி வீதி ஷோரூமின் பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. ரூபாய் இருபதாயிரத்துக்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை அக்டோபர் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை மட்டுமே.
வணக்கம், செய்திச் சுருக்கம். மீனவர் நலன் குறித்து இலங்கை பிரதமருடன் மோடி ஆலோசனை. இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இருவரும் இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதித்தனர். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வரை தான் படித்த டில்லி பல்கலையின் கீழ் செயல்படும் இந்து கல்லூரிக்கு சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இன்று பிரதமர் மோடியை சந்தித்து ஹரிணி அமரசூரியா பேசினார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் மோடி கூறியதாவது: இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவை வரவேற்பதில் மகிழ்ச்சியடைகிறேன். கல்வி, பெண்கள் முன்னேற்றம், புதுமையான கண்டுபிடிப்புகள், மீனவர் நலன் உள்ளிட்டவை குறித்து விரிவான ஆலோசனை நடத்தினோம் என தெரிவித்துள்ளார்.
பத்தொன்பது புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு. ஜடேஜா மனைவி மந்திரியானார். இளம் தலைவருக்கு துணை முதல்வர் பதவி. குஜராத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் பாஜக ஆட்சியில் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு ஆண்டுகள். தற்போது முதல்வர் பூபேந்திர பட்டேல் தலைமையில் ஆட்சி நடக்கிறது. இந்நிலையில் குஜராத் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பதினாறு அமைச்சர்கள் நேற்று கூண்டோடு ராஜினாமா செய்தது குஜராத் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதல்வர் மட்டும் ராஜினாமா செய்யவில்லை. குஜராத்தில் இன்னும் சில மாதங்களில் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், மாவட்ட பஞ்சாயத்துகளுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடக்கவுள்ளது. உள்ளாட்சி தேர்தல் முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டசபை தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்பதால் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கிலும் அனைத்து ஜாதியினருக்கும் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையிலும் அமைச்சர்களை ராஜினாமா செய்ய பாஜக தலைமை உத்தரவிட்டது. அதை ஏற்றுதான் அனைத்து அமைச்சர்களும் ராஜினாமா செய்தனர். அடுத்த சில மணி நேரங்களில் புதிய அமைச்சர்கள் லிஸ்டை கவர்னர் ஆச்சாரியா தேவ் விரத்தை சந்தித்து முதல்வர் பூபேந்திர பட்டேல் வழங்கினார். இன்று காந்தி நகரில் புதிய அமைச்சரவை பதவியேற்றுக் கொண்டது. மொத்தம் பத்தொன்பது எம் எல் ஏக்கள் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு கவர்னர் ஆச்சாரியா தேவ்விரத் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்த ஆறு பேரின் ராஜினாமா மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்களில் ஒருவர் ஹர்ஷ் சங்கவி. இதுவரை உள்துறை இணை அமைச்சராக இருந்த ஹர்ஷ் சங்கவி இன்று துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். சூரத்தில் இருந்து எம் எல் ஏ ஆன அவர்தான் குஜராத்தின் இளம் துணை முதல்வர் ஆவார். குஜராத்தில் வேகமாக வளர்ந்து வரும் இளம் தலைவர் என்பதால் சங்கவிக்கு துணை முதல்வராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. கனுபாய் பட்டேல், ருஷிகேஷ் பட்டேல், குன்வர்ஷி பவாலியா, பிரஃபுல் பன்ஷேரியா, புருஷோத்தமன் சொலங்கி ஆகிய ஐந்து பேரும் மீண்டும் அமைச்சர்களாயினர். பத்து பழைய அமைச்சர்களுக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் அளிக்கப்படவில்லை. இன்றைய அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது மிகப்பெரிய சர்ப்ரைஸாக ஒருவருக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது.
அவர் ரிவாபா ஜடேஜா, கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜாவின் மனைவி ஆவர். அவருக்கு இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ரிவாபா உள்ளிட்ட பத்தொன்பது எம் எல் ஏக்கள் முதல் முறையாக அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். முதல்வர் பூபேந்திர பட்டேலையும் சேர்த்து குஜராத் அமைச்சரவையின் பலம் இருபத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. பதவியேற்பு விழாவில் பாஜக தேசிய தலைவர், மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டு புதிய அமைச்சரவையில் இடம்பெற்றவர்களை வாழ்த்தினர். புதிய அமைச்சரவையில் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்களுக்கு எட்டு இடங்கள் வழங்கப்பட்டுள்ளன. படிதார் சமூகத்திற்கு ஆறு அமைச்சர் பதவிகள் கிடைத்துள்ளது. பட்டியலினத்தை சேர்ந்த மூன்று பேருக்கும் சத்திரிய சமூகத்தை சேர்ந்த இரண்டு பேருக்கும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. பிராமின் ஜெயின் சமூகத்தை சேர்ந்த தலா ஒருவருக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து ஜாதியினரையும் திருப்திப்படுத்த முடியும் என பாஜக தலைமை நம்புகிறது. பாஜக தலைமையின் இந்த முடிவு உள்ளாட்சித் தேர்தலில் நல்ல பலனை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஸ்டாலின் தந்த உருட்டுக்கடை அல்வா, எடப்பாடி பழனிசாமி கிண்டல்.
இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீதம் அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஐநூற்று இருபத்தைந்து அறிவிப்புகளை வெளியிட்ட ஸ்டாலின் அதில் பத்து சதவீதத்தை கூட நிறைவேற்றாமல் அனைவருக்கும் அல்வா கொடுத்துவிட்டார் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
சட்டமன்றத்தில் விவாதம் வந்த பொழுது தொழில்துறை அமைச்சர் சொல்றார், பாஸ்கான்ல பல துணை நிறுவனம் இருக்குது, அதில் ஒரு நிறுவனம் தான் இந்த பதினஞ்சாயிரம் கோடி தமிழகத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக சொல்கிறார். அப்படி என்றால் பாஸ்கான்ல துணை நிறுவனம் என்ன என்று வெளிப்படையா சொல்லுங்க. எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறாங்க, ஊடகம் பத்திரிகைகள் எதிர்பார்க்கிறாங்க. எல்லாமே வெற்றி அறிவிப்பு, அத்தனையும் பொய் அறிவிப்பு. இன்றைக்கு இந்த அரசாங்கம் அமைத்த பிறகு எவ்வளவு தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன, எவ்வளவு நிதி பெறப்பட்டிருக்கிறது, எவ்வளவு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு, வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளத்தாள் எடுத்து காட்டுறார். அதுதான் உண்மை, ஒன்றுமே கிடையாது. வெள்ளத்தாள் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் இந்த ஆட்சியுடைய நிலைமை இருக்குது. அதோட எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும்.
இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்போ இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
குழு குழுவா அமைத்து தள்ளுறீங்களே, என்ன பயன்? எஸ்சி எஸ்டிக்கு எதிரான வன்முறை அறுபத்தி எட்டு சதவீதம் அதிகரிப்பு. ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரப்படும் என முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் அறிவித்தார்.
சீர்திருத்த பரப்புரையும் குற்றத்திற்கான தண்டனையும் வாளும் கேடயமுமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இது குறித்து தேவையான பரிந்துரைகள் அளிப்பதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு கே என் பாஷா அவர்கள் தலைமையில் சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட ஒரு ஆணையம் அமைக்கப்படும் என்பதை என்னுடைய முக்கியமான அறிவிப்பாக இம்மாமன்றத்தில் அறிவிக்கிறேன். இந்த ஆணையம் அரசியல் இயக்கங்கள், சட்ட வல்லுநர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் என அனைத்து தரப்பினர் கருத்துக்களையும் பெற்று இப்பொருள் குறித்து உரிய பரிந்துரைகளை வழங்கும். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ஆணவ படுகொலை தடுக்கும் நோக்கில் உரிய சட்டமேற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்கும் என்று உறுதியளித்து அமைகிறேன்.
முதல்வரின் இந்த அறிவிப்பு வெறும் கண் துடைப்புதான் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான மூன்று ஆண்டுகளில் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறை அறுபத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இந்த குற்றங்களை செய்தவர்கள் மீது எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பாதிக்கப்படுபவர்களுக்கு உரிய இழப்பீடும் வழங்கவில்லை. ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த முதல்வர் தலைமையில் ஒரு குழு அறிவித்தார்கள். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கூட வேண்டிய இந்த குழு கடந்த நான்கு ஆண்டுகளில் வெறும் மூன்று முறை மட்டுமே கூடியிருக்கிறது. இந்த குழுவின் தலைவரான முதல்வர் இது குறித்து ஏன் பேச மறுக்கிறார்? இப்போது மீண்டும் ஒரு ஆணையம் அமைத்திருப்பது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான நோக்கமாக தெரியவில்லை. மக்கள் வரிப்பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான்கரை ஆண்டுகளில் திமுக அரசு அமைத்த எண்ணற்ற குழுக்களால் இதுவரை தமிழக மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன? யாரை ஏமாற்ற இந்த ஆணையம் என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
கருகிய பென்டிரைவ், கரூர் எஸ்ஐடி ஆபீஸில் ஆவணங்கள் எரிப்பு, சிபிஐ விசாரணைக்கு முன்பே பரபரப்பு. கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் பலியானது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதற்கு முன் இது தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை ஐகோர்ட் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் எஸ்ஐடி எனப்படும் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருந்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக தவெக சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் தொடுக்கப்பட்ட வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்டது. சிறப்பு புலனாய்வு குழுவால் சேகரிக்கப்பட்ட ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்களை சிபிஐ வசம் ஒப்படைக்கவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அதன்படி சிறப்பு புலனாய்வு குழுவால் இதுவரை விசாரிக்கப்பட்டவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்கள் மற்றும் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் கரூர் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டது. தற்போது ஐ பி எஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் கரூர் வந்துள்ளனர். விரைவில் சிபிஐ விசாரணை ஆரம்பமாக உள்ள நிலையில் கரூரில் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு அலுவலகத்தில் நடந்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கே வழக்கு தொடர்பாக மீதமிருந்த ஆவண நகல்கள், காகித துண்டுகள் உள்ளிட்டவை எரிக்கப்பட்டுள்ளது. எரிந்த காகித துண்டுகளுடன் பென்டிரைவ் ஒன்றும் பாதி எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கரூர் மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை ஆரம்பமாக ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் ஆவணங்கள் எரிக்கப்பட்டது பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. ஆவணங்களை எரித்தது யாரை காப்பாற்ற? நாகேந்திரன் கேள்வி. கரூர் துயர சம்பவத்தில் எதை மறைக்க பார்க்கிறது திமுக அரசு என தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரது அறிக்கை. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான சிறப்பு புலனாய்வு குழுவின் முக்கிய ஆவணங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டதாக வெளிவந்துள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதோடு பல கேள்விகளையும் எழுப்புகிறது. விசாரணை முடியும் முன்னரே வழக்கு தொடர்பான காகிதங்களை அழிப்பதற்கு அனுமதி தந்தது யார்? பென் டிரைவரை கூட விசாரணை நடத்தப்பட்ட இடத்தில் வைத்தே எரிக்கும் அளவிற்கு அப்படி என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது? அவசரகதியில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அதனை சுப்ரீம் கோர்ட் தடை விதித்த உடனேயே ஆவணங்கள் அழிக்கப்பட்டுள்ளது ஏன்? சுப்ரீம் கோர்ட்டோ அல்லது ஏதேனும் சட்டமோ ஆவணங்களை அழிக்க வேண்டும் என்று கூறுகிறதா? விசாரணை முடியும் முன்னரே சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் முதல் அரசு அதிகாரிகள் வரை ஒருதலைப்பட்ச கருத்துக்களை ஆர்வமாக தெரிவித்த நிலையில் தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது எதனை மறைக்க, யாரை காப்பாற்ற? கரூர் துயர சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு முதலில் மறுத்தது. சட்டசபை வளாகத்தில் வைத்தே அமைச்சர்கள் அவசரகதியாக மாற்றி மாற்றி கருத்துக்களை தெரிவித்தது. தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது என இவை அனைத்தும் திமுக அரசு எதையோ மறைக்க முயற்சிப்பதையே சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் உண்மை என்றும் உறங்காது. தமிழக பாஜ உறங்கவும் விடாது. எனவே வழக்கம் போல வாய்ப்பூட்டு அணிந்து திசை திருப்பு நாடகங்களில் ஈடுபடாமல் ஆவணங்கள் எரிக்கப்பட்டது தொடர்பாக உடனடியாக திமுக அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
ஐந்து கிலோமீட்டருக்கு டிராபிக் ஜாம், திக்குமுக்காடும் மதுரை. தீபாவளியை முன்னிட்டு வெளியூர்களில் வேலை பார்க்கும் பெரும்பாலானோர் சொந்த ஊருக்கு திரும்புகின்றனர். அரசு கூடுதலாக சிறப்பு பஸ்கள் இயக்கினாலும் பஸ் ஸ்டாண்டுகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பஸ், ரயில்களில் டிக்கெட் கிடைக்காதவர்கள் வாடகை வாகனங்களில் பயணிக்கின்றனர். மதுரையில் இப்போதே ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வெளியூரை நோக்கி புறப்பட ஆரம்பித்துவிட்டது. குறிப்பாக எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்ட், மாட்டுத்தாவணி, பாண்டிக்கோயில், கோரிப்பாளையம், சிம்மக்கல், தெற்கு வாசல் மாநகர வழி ரோடு பகுதிகளில் அதிக நெரிசல் உண்டானது. ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்களால் மக்கள் கடும் அவதி அடைந்தனர். மதுரை மேலூர் ரோட்டில் நீண்ட வரிசையில் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் தென் மாவட்டங்களில் இருந்து வரும் பஸ்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள் திரும்ப முடியாமல் சிரமப்பட்டன.
அடுத்த ஆறு நாட்களுக்கு கனமழை ஊற்றப்போகும் ஊர்கள் எவை? லிஸ்ட் விட்டது வானிலை மையம். நம் நாட்டுக்கு அதிக அளவு மழையை வழங்கும் தென்மேற்கு பருவமழை நேற்று முடிந்தது. அதே நாளில் தமிழகத்துக்கு அதிக மழையை வழங்கும் வடகிழக்கு பருவமழை நேற்றே துவங்கியது. தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று நல்ல மழை பெய்தது. தூத்துக்குடியில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்தது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வெள்ளம் புகுந்தது. இந்நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வரும் இருபத்தி நான்காம் தேதி வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தின் கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வலுவடையக்கூடும். இன்று நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும்.
நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, தேனி, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும். நாளை நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். பத்தொன்பதாம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இருபதாம் தேதி நீலகிரி, கோவை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இருபத்தி ஓராம் தேதி நீலகிரி, கோவை, நாமக்கல், திண்டுக்கல், கரூர், திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இருபத்தி இரண்டாம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இருபத்தி மூன்றாம் தேதி நீலகிரி, கோவை, தென்காசி, நெல்லை, குமரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.